வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ட் கிரெடிட். அதாவது இது கனடாவின் Mississauga அப்படின்ற இடத்துல இருக்கிற Ontario Lake, அதோட வடக்கு கரையில் கிரெடிட் எனப்படும் ஆற்றின் முகப்பில் அமைந்துள்ள ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் லேக்குக்கு தான் வந்திருக்கோம். இது பார்க்கறதுக்கு பரந்து விரிந்து கடலை போல காட்சியளிக்கிறது. இந்த இடம் ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த ஒரு நகரமாக உள்ளதுன்னு சொல்லலாம். இங்கே ஹார்பர், ஒரு சிறிய துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், Snug Harbour. இந்த துறைமுகம் பெரும்பாலும் பொழுதுபோக்கு படகு சவாரி செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த படகெல்லாம் கொண்டு வந்து ஆங்கர் பண்ணுறதுக்காக அங்கங்கே பே மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப குளிராக தான் இருக்குது. Canada மக்களுக்கு இந்த குளிர் எல்லாம் ஓகே போல இருக்குது. ஆனால் நமக்கு ரொம்ப குளிராக தான் இருக்குது. நம்ம ஃபுல் குளிருக்கான ஃபுல் ஜாக்கெட்டு, க்ளவுஸ் எல்லாம் போட்டுன்னு தான் இப்போ வந்திருக்கோம். மேலும் இந்த போர்ட் கிரெடிட் என்ன பண்ணுற இந்த இடம் இருக்குல்ல, இது சொகுசு பங்களாக்கள் நிறைந்த ஒரு இடம். ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பிளேஸ் கூட. இந்த ஹார்பரை ஒட்டி வாக்கிங் ட்ராக் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அதனால் நடைப்பயிற்சி மற்றும் சைக்கிளிங் செல்வதற்கெல்லாம் தகுந்த இடமாக தான் இருக்குது. இந்த பாருங்க, இது ஃப்ரெஷ் வாட்டர் லேக், கடல் போல தான் இருக்கு. ஆனால் இதுதான் வாக்கிங் ட்ராக், சைக்கிளிங், இந்த மாதிரி ஸ்போர்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் இது சம்மர் வந்துருச்சுனாக்கா இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் அப்படின்னாங்க. இன்னும் குளிர் போகல. இப்போ 4 டிகிரிஸ், ரொம்ப காற்று வேறு அடிக்கிறதுனால ஃபீல் லைக் 0 டிகிரி மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் இதை சுற்றி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஈவினிங் டயத்தில் மக்கள் இந்த லேக் Ontario வை ரசித்தபடி இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றாங்க. இது ஒரு இந்த லேக் வந்து ஒரு க்ளீன் வாட்டர் லேக் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெஷ் வாட்டர், அதாவது உப்பு தண்ணி கிடையாது, ஃப்ரெஷ் வாட்டர் லேக். பாருங்க, நடந்து போகிறதுக்கெல்லாம் ட்ராக் எவ்வளோ அமக்கலமாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்ப்பதற்கே ஒரு ரம்மியமாக காட்சியளிக்கிறது. ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் லேக் வந்து இப்படி கடல் போல் இருக்கிறத வந்து நம்ம இங்கே தான் பார்க்குறோம். சம்மரில் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு, 1.5 மாதம் கழிச்சு இங்கே வந்து எல்லாம் அந்த யாச் அதெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வாட்டர் ஸ்போர்ட்லாம் நடக்கும் போல இருக்குது. எக்ஸ்பென்சிவ் யாச்சஸ்லாம் வந்து அந்த இடத்துல எல்லாம் க்ளோஸ் பண்ணி மேலே ஷீட் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இப்போ வர தொடங்கியிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த லேக்கில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் தரை தட்டியபடி இருக்குது. அந்த கப்பல் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். தி ரிச் டவுன் அப்படின்ற ஒரு பெயருடைய இந்த கப்பல் இது வந்து 1905ஆம் ஆண்டு கட்டப்பட்டதான் இந்த கப்பல். 1905 பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த Toronto வில் இருக்கிற டவுன் டவுனில் இருக்கிற சிஎன் டவரை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. வாட்டர் வேஸில் போனால் இங்கேருந்தே கூட போயிடலாம் போல இருக்கு. இந்த கப்பல் வந்து 1974ஆம் ஆண்டு அப்போ ஏற்பட்ட சூறாவளியால் தற்பொழுதுள்ள இடத்துல வந்து தரை தட்டியது அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் அது கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தோம், அதுக்கு அனுமதி இல்லை. ஏன்னா அது ரொம்ப வருஷமாக அப்படியே இருக்கிறதுனால இது எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாததுனால அங்கே ரெயிலிங்ஸ் போட்டு போக முடியாதபடி தான் பண்ணியிருக்காங்க. பட் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த இங்கே தான் ரெயிலிங்ஸ் போட்டிருக்காங்க. அதை தாண்டினா தான் இந்த மாதிரி பாறைகள் மீது ஏறி போய் அங்கே பார்க்க முடியும் போல இருக்குது. பட் இப்போ யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல.
காற்று பயங்கரமாக வீசுறதுங்க. காற்று தான் அப்படியே குளிரை இன்னும் அதிகமாக காட்டுது. ஃபீல் லைக் 0 டிகிரி மாதிரி தான் போட்டிருக்காங்க. க்ளவுஸ் எல்லாம் போட்டால் கூட நமக்கு கையெல்லாம் விட விட விடன்னு அந்த குளிரில் பனியன், அதுக்கு மேலே டிஷர்ட்டு, அதுக்கு மேலே ஸ்வெட்டர், அதுக்கு மேலே ஜாக்கெட், தலைக்கு குல்லா, கைக்கு க்ளவுஸு எல்லாம் போட்டுன்னு வந்தாலே குளிர் தெரியுது. இங்கே வந்து ஒரு லைட் ஹவுஸ் கூட இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட் எதிர்க்க. இங்கே ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்லேயும் வந்து கார் பார்க்குக்கு எக்கச்சக்கமான இடம் வச்சுருக்காங்க. இதுதான் லைட் ஹவுஸ். இன்னும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது பாருங்கள் லைட் ஹவுஸ் இது. இங்கே ஏன்னா கார் பார்க்கிங் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் கார் பார்க்கிங்கோடு தான் இருக்குது. ஏன்னா கார் பார்க்கிங் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். நீங்கள் வெளியில் கார் பார்க் பண்ணுறதா இருந்தாக்கா அதுக்கு இடமும் இருக்குது. மினிமம் $10, மேக்ஸிமம் $25 அப்படிலாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து கோடை காலத்தில் சம்மரில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் வாட்டர் ஃப்ரண்ட் ஃபெஸ்டிவல்ஸ் நிறைய நடைபெறும். இந்த இடம் ஜூன் 15ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் 24 வரைக்கும் இங்கே ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வைப்பாங்களாம், உழவர் சந்தை. அதுவும் இந்த இடத்துல நடைபெறும். இங்கே Credit Village Marina, water front trail, Snug Harbour மாதிரி நிறைய இடங்கள் தான். இந்த இடங்களெல்லாம் கொண்ட ஒரு நல்ல டெவலப்டு இடமா தான் இருக்குது. இப்போ ரிட்டையர்டு பீப்புளெலாம் வந்து இந்த இடத்த ப்ரிஃபர் பண்ணி ஃப்ளாட்டெல்லாம் வாங்கின்னு வராங்க. அப்படிங்கிறதுனால நிறைய ஃப்ளாட்ஸ் கட்டின்னு இருக்காங்க. Canada வுக்கு வந்து நம்ம இங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் கூட பார்த்தோம், போஸ்ட் ஆஃபீஸ் பில்டிங். நிறைய ரெஸ்டாரண்ட்டு, திரும்பி நடம்லாம் ரெஸ்டாரண்ட்டு தான். கோடை காலத்தில் அப்படி நல்ல காற்று வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல பெஞ்செல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வாசலில் தான் இருக்கோம் இப்போ நம்ம. Canada போஸ்டேஜ் 1 சென்ட் அப்படின்னு போட்டு அங்கே வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது Toronto வில் இருக்கிற Ontario வில் உள்ள முக்கியமான பொழுதுபோக்கு இடம் தான் இது.